கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
எதையுமே ரசிங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நான் அப்படிதான் இருப்பேன். நான் ஒரு ஏழு எட்டு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய அனுபவங்கள் எல்லாம் நிறைய உண்டு. எக்மோரில் வேலை செஞ்ச காலத்தில் இறங்கி போகும்போது ஒரு பிச்சைக்காரன் நண்பருக்கு ஒரு ரூபா போட்டேன். ஒரு வருஷம் போட்டேன். அடுத்த வருஷம் வரும்போது ஐம்பது பைசா போட்டேன். மூணாவது வருஷம் நாலன்னா போட்டேன். கையை பிடிச்சிக்கினான், என்ன வர வர உன் போக்கு சரியில்லையேன்னா. என்னடா நானே விரும்பி கொடுக்குறேன், ஏன் சரியில்லைன்ற அப்படின்னு. இல்லை இல்லை, ஆரம்பத்தில் ஒரு ரூபா போட்ட நல்லா இருந்தது, அப்புறம் ஐம்பது பைசா போட்ட பரவாயில்லைன்னு விட்டேன், இப்போ நாலுனா போடுற அளவுக்கு உனக்கு என்ன கஷ்டம்னா. நான் சொன்னேன், ஒரு ரூபா போட்டப்ப கல்யாணம் ஆகலை, பேச்சுலராக இருந்தேன். ஐம்பது பைசா போட்ட கல்யாணம் ஆயிட்டுது. ஐம்பது பைசா போட்டப்போ ஒரு பையன் பிறந்துட்டான். இப்போது நாலனா போடும்போது இப்போ ஒரு பையன், ரெண்டாவது பையன் பிறந்துட்டான். அதனால் நான் அப்போ கேட்டான் பாரு ஒரு கேள்வி, அப்போ என் வருமானத்தில் உன் குடும்பம் நடக்குதான்னு கேட்டான் சார். அவன் இதை ரசிக்கிறதை விட என்னென்ன பண்ண முடியும்? நான் ஒன்று ரெண்டு செய்தி சொல்லி நான் முடிச்சிடுறேன். இப்போ அவன் குறை சொல்கிறான் இவன் குறை சொல்கிறான்னா அதை தூக்கி க போடுங்க குப்பையில். குறை சொல்லாத குறை சொல்கிறவனே தூக்கி போடுங்க. நிறை சொல்வதை மட்டும் நாம் நேருக்கு நேர் சந்திப்பையா, நிறைய மட்டும் சந்திப்பான். ஒரு காலத்தில் கிரைண்டரு கிரைண்டர் பண்ணலாம், அந்த மிக்சி கிரைண்டரு வாஷிங் மிஷின் எல்லாம் வந்துட்டு இல்லைம்மா. இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சது? நீங்களா? எல்லாம் ஆம்பளைங்க தான் கண்டுபிடிச்சான். ஏன் எந்தெந்த வேலையெல்லாம் அவங்ககிட்ட வந்ததோ அதை நம்மால முடியாத ஒரு மிஷினை கண்டுபிடிறான்ற ஆர்வத்தில் கண்டுபிடிச்சது தான் அது. அப்போ இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத ஒரு காலத்தில் என்ன பண்ணா, மாவு அரைக்கிறது கல்லில் தான். ஹோட்டலில் சாப்பிட்டா கூட பில்லு கட்டுறதுக்கு பணம் இல்லடான்னா மாவாட்டணும்னு சொல்லுவான் இல்லையா? அப்படி மாவு அரைக்கிற காலத்தில் ஒரு ஹோட்டல் முதலாளிகிட்ட போய் ஒருத்தன் வேலை காட்டான். இன்னும் எனக்கு ஏதாவது வேலை ஒன்று மாவு அரை, முப்பது ரூபா சம்பளம், மூணு வேளை சாப்பாடுன்னா சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஆனால் ஒன்று மாவை அரைச்சி எடுக்கும்போது எனக்கு கொண்டாந்து காமிக்கணும், நான் சொன்ன பிறகு தான் நீ எடுக்கணும்னா. அது என்ன பெரிய பிரமாதம்னா, முதல் நாள் மாவை அரைச்சான், கொண்டாந்து கொண்டாந்து காட்டினா, தொட்டு பார்த்துட்டு வெண்ணெய் மாதிரி அரைக்கணும்டா போடான்ட்டாரு. சரின்ட்டு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துட்டான். ரெண்டாவது நாள் அதே மாதிரி எடுத்தான். மூணாவது நாள் அதே மாதிரி கொண்டாந்து காட்டினான். நாலாவது நாள் கொண்டு போய் காட்டினான். அதையும் தொட்டு பார்த்துட்டு வெண்ணெய் மாதிரி அரைடான்னாரு. நான் வேலையை விட்டுறேன்னா. என்ன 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 கோச்சிக்கிற? மூணு நாள் சொன்னதானே சொன்னேன். ஏ நீ மூணு நாள் சொன்னது நியாயம். இன்னைக்கு நான் வெண்ணையே கொண்டாந்து காமிச்சேன். இந்த வெண்ணையும் தொட்டு பார்த்துட்டு நீ வெண்ணெய் மாதிரி அரடான்னா இந்த நீ ஜென்மத்துக்கும் குறையதான் பார்ப்ப. அந்த மாதிரி ஆள் நிறைய பேர் இருக்கிறான். அதில் குறை இதில் குறை, இவனுக்கு அதே வேலை தான். அந்த குறையானவர்களை தூக்கி போடுங்க, நிறையானவர்களோடு பேசுவோம், நிறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வோம். சார் நீங்க சாதாரண நான் அண்மையில பார்த்ததை ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்மால் ஒருத்தன் பிளாட் ஆகிட்டான் சேர்லயே.
ஃப்ளாட் ஆகிட்டான்னு வச்சுங்களேன், புரியுதா? சேர்லேயே அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டான். டேபிளில் ஒரு செல் அடிக்குது, காதில் உழுது. தொடலை சார், மனசாட்சியோட தொடலை. மறுபடியும் பத்து நிமிஷம் பொறுத்து அடிக்குது, தொடலை. மூணாவது தடவையும் அடிக்குது, தொடலை. நாலாவது தடவை செல்லு அடிக்குது. கொஞ்சம் தெளிஞ்சு எழுந்தான், எடுத்தான். எடுத்துட்டு ஹலோன்னா, எப்போ வருவீங்க? அவசியம் சொல்லணுமா? நானே வருவேன். நானே வந்தால் நானே வருவேன். இல்லை, கார்டை கொடுத்து பர்த்டேவுக்கு ஒரு கம்மல் வாங்கிக்க சொன்னீங்களே, அரை சவரில் அவ்வளவு நல்லா இல்லை, ஒரு சவரில் சூப்பராகுது, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. போன வச்சுட்டான். அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து மறுபடியும் அடிக்குது. ஏங்க எப்போ வருவீங்க? திரும்பி திரும்பி அதையே கேட்குறியம்மா, என்ன விஷயம் சொல்லு. ஜவுளி கடையில் ஐயாயிரம் ரூபா பட்டு போட அவ்வளோ லுக்கா இல்லை, ஏழாயிரத்தில் சூப்பராக இருக்குது, வாங்கிக்கலாமா? வாங்கிக்கோ. வச்சுட்டான். பின்னாடி அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் பாருங்க, ஏண்டா அரை மணி நேரத்துக்கு முந்தி ஒரு குவார்டர் வாங்கி கொடுறான்னு உன்னை நான் கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சனே, கையில் கால்லாம் இல்லைன்ட்ட, அரை சவரனுக்கு பதிலாக ஒரு சவரம் வாங்கு, ஐயாயிரத்துக்கு பதிலாக ஏழாயிரத்து வாங்குன்னு சொல்றியே, மனசாட்சி. டேய் நிறுத்து, அது எவன் போகணுன்னு தெரியல. நானும் மூணு தடவை எடுக்கக்கூடாதுன்னு தான் மனசாட்சியோடு இருந்தேன். நாலாவது தடவை எடுத்தேன். வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒரு பெண்மணி கட்டின புருஷனை கேட்டு கேட்டு செய்யற ஒரு செயலை பார்த்து ஆச்சரியமா இருந்ததுடா, அதனால தான்டா நான் வாங்கிக்கோ. அவன் வீட்டு பணத்தில் அவன் வாங்கிக்கிறான், உனக்கு என்னடான்னா. அதனால நண்பர்களே, எல்லா இடத்துலையும் ரசிங்கய்யா, கொட்டி கிடக்குதுயா மகிழ்ச்சி, குதூகலமா இருங்கய்யா. நமக்கு என்ன ஐயா எதெல்லாம் பஞ்சையா இருக்குது? சந்தோஷமா இருங்கய்யா. மகிழ்ச்சி தான் ஐயா மனிதனுக்கு முக்கியமா தேவை. உங்க குழந்தைகளை ரசிங்கய்யா. அவன் மார்க் வாங்கட்ட கூட பரவாயில்லை, அவன் மனுஷனா இருக்கிறானான்னு பாருங்க, அவனுக்கு மதிப்பை உண்டாக்குங்க. நீங்க சாதாரணமா இல்லை, எங்க பையனை ஒருத்தங்க தான் சார், நான் நான் பணி செய்கிற போது என் கூட இருந்தான், ஆறாம் கிளாஸ் பையன் சார். வார்த்தைகளில் இருக்கிறது வாழ்க்கையின் வெற்றி, ஞாபகம் வச்சுங்க சார். அவன் வந்து இப்படி கை, ஏய் கையெல்லாம் கட்டாத, நில்றா, நேரா நில் சார். இந்த பள்ளிக்கூடத்திலே நீங்க ரொம்ப நல்லவர்னு சொல்றாங்க சார். இப்போ உனக்கு என்னடா வேணும், என்ன வேணும்? இல்லை சார், முப்பத்தி மூணு போட்டீங்க உங்க பொண்ணான கையால, ஒரு ரெண்டு போட்டீங்கன்னா என் வம்சத்திலே பாஸ் பண்ண சந்தோஷம் வந்துடும் சார். என்னடா ரெண்டு மார்க்குக்கு அவன் வம்சத்தை கொண்டான்ட்டானேன்னு சொல்லி போட்டலான்னு முடிவு பண்ண சார். அதுக்குள்ள அவன் ஃப்ரெண்டு அங்கேருந்து எழுந்து வந்துட்டான் சார். என்னடா ஐயா கிட்ட ரொம்ப வளவளன்னு பேசுற, அவர் யார் தெரியுமா, எப்படிப்பட்ட பேச்சாளர் தெரியுமா உனக்கு, இன்னும் அவர்கிட்ட போய் பேசுங்கிற. என்னடா க என்ன கேட்டா அவரை, அவன் என்னடா கேட்டா அவரை, ஒன்றுங்க கேட்டா ரெண்டே ரெண்டு மார்க் கேட்டேன். டேய் அவர் தகுதி என்ன பெருமை என்ன, போய் ரெண்டு கேட்குற.
ஐயோ ஐயோ, அஞ்சு போடுவார் கம்னுறான் சார். சார் ரெண்டுக்கே வழி இல்லை சார், அங்க அஞ்சு போடுவான்ட்டான். அப்புறம் என்ன பண்ண, இனிமேல் இன்னொருத்தன் வந்து இதை பத்தாக்கிட போறான்னு சொல்லி கடகடன்னு பேப்பரை வாங்கி அங்க அரை இங்க அரைன்னு போட்டு முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டாக்கிட்டு கொடுத்துட்டேன் சார். அந்த பேப்பரை அவன் வாங்கி எவன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணானா அவன்கிட்ட சொல்றான், என்னமோட உன் புண்ணியத்துல நான் பாஸ் ஆயிட்டேன்னு சொன்னான் சார். அவன் போட்டது நான் சார், புண்ணியம் அவனுக்கு சார். அவனுக்கு இதெல்லாம் ரசிங்கன்ற நான். இதில் போய் போய் சங்கடம் இருக்குதா நமக்கு சார்? நீங்க மகிழ்ச்சியா இருக்க இருக்க உங்களை சுத்தி எல்லா சிறப்புகளும் வரும்யா. நம்ம நாட்டினுடைய பெருமைகளும் அருமைகளும் நம்ம தமிழ்நாட்டினுடைய பெருமை. செந்தமிழ் நாடினும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்ன பாரதி பாண்டது. இன்னைக்குதான் அது பொருந்தும், இன்னைக்குதான் அது பொருந்தும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சந்தோஷமா இருங்க, கலகலப்பா இருங்க, பிள்ளைகளை ரசிங்கம்மா, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா. அந்த காலத்துல ஒன்னு சொல்லி நான் நிறைவு செய்யறேன். அந்த காலத்துல நான் என்னம்மா பண்ணாங்கம்மா, தூளி கட்டி அசைச்சாங்கல்ல, என்னென்ன பாடினாங்க, பாட்டு பாடினாங்கம்மா. தொட்டில் கட்டி அத்தை அடித்தாலோ அலறி பூ சென்றாலே, மாமன் அடித்தானோ மல்லிகை பூ சென்றாலே, ஆறடித்தார் சொல்லி அழு என் கண்ணே ஆறடித்தார் சொல்லி அழு. அந்த அம்மா பாட்டு பாடியே அந்த தொட்டில அசைச்சுது. நம்மால் விவசாயி உள்ள அங்கிருந்து வருவார் பதினோரு மணிக்கு, தப்புல போய் மோர் கொண்டு வா, நான் தூளி ஆட்டுறேன்னு அந்த தூளியை பிடிச்சிக்குவார். அத்தை அடிக்கவில்லை, ஐவரலும் தீண்டவில்லை, தானே அழுவுறாண்டி ஒரு தம்பி துணை வேணும்னு. என்ன சார் ஒரு அப்ளிகேஷன் என்னமா ஜாலியா போடுறான் பாத்தீங்களா அவன். இன்னைக்கு நாம என்ன பண்றோம் தெரியுமா? இன்னைக்கு என்ன பண்றோம் தெரியுமா? அன்னைக்கு அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? உள்ளங்கையை நீட்ட வச்சு முழங்கையை வச்சு பப்பு கடை பப்பு கடைன்னு ஒரு பாட்டை சொல்லி, இது ரசம் பூவா, இது நெய் பூவா, இது சாம்பார் பூவா, அனைத்து அம்மா குருவாய், அப்பா குருவாய், தாத்தா குருவாய், பாட்டி குருவாய், பெரியப்பா குருவாய், சித்தப்பா குருவாய், அக்கா குருவாய், அத்தை குருவாய், மாமா குருவாய், எதிர்விட்டு தாத்தா, பக்கத்து விட்டு அப்பான்னு பகிர்ந்து கொடுக்கிற பழக்கத்தையும் உணவு ஊட்டும் போதே சொல்லி கொடுத்த அந்த தாய் நண்டூறுது நரி ஊறுதுன்னு கையில வச்ச ஒரு பாட்டை பாடி கிச்சு கிச்சு மூட்டுவா. ஏன் தெரியுமா? அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற போது சிரித்துக் கொண்டே கொடுக்க வேண்டும் என்ற பண்பாட்டை சொல்லிக் கொடுத்த பூமி இந்த பூமி இல்லையா? பண்பாட்டை சொல்லி கொடுத்தது. நீங்க நாம என்ன பண்றோம், ஒரு கிண்ணத்துல பால் சோத்தை போட்டு கையில கொடுத்து ஒரு செல்லை ஆன் பண்ணி கொடுத்துட்றோம். அது அள்ளி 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 போடுது. அது பால் சோறுன்னு தெரியல, மோர் சோறுன்னு தெரியல. அந்த புள்ளைய வளர்ந்த பிறகு டிவிக்கு முன்னாடி உட்காருது. அந்த அம்மா கிச்சன்ல இருந்து சாப்பாடு சாம்பார் ஊத்தி கையில கொடுக்குது. இவன் டிவி பார்த்துன்னே சாப்பிட்றான். அங்கிருந்து அந்த அம்மா கத்துது, யோ டிவி பார்த்து சாப்பிடாதயா, டேஸ்ட் தெரியாது. அது டேஸ்டா இருந்தா நான் ஏன்டி டிவி பாக்குறேன்றான். இன்னைக்கு எவ்வளவு நெருக்கடி வந்துடுத்துமா, எல்லாமே உங்க கையில தான்மா இருக்குது, உங்க கையில தான்மா இருக்குது, உங்க கையில தான் இருக்குது எதிர்காலமே சொல்றேன்.
பாராளுமன்றத்தில் ஜெய சரியா இருங்க இல்லையா, சந்தோஷமா இருங்க. ஒரு பெண்ணுரிமை பாதுகாக்கிற நேரம் ஐயா இது, பெண்ணுரிமையை போற்றுகிற நேரம் ஐயா இது. ஒரு பெண்ணுக்கு எது உயர்வு தெரியுமா? கல்வியும் பொருளாதாரமும் தான். கொரோனா பீரியடை எடுத்து பேசினாங்க. உண்மையிலே அந்த பீரியடு கூட பார்த்தீங்கன்னா பாதிச்சு போனவனை விட பயந்து போனவன் தான் அதிகம். அதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா, எங்க சின்ன மாமனார் எங்க தெரு பக்கமாக தான் போவார் வாக்கிங். ஒரு நாள் எங்க வீட்டில் சொல்லிட்டா, வாக்கிங்லாம் போகிற வேலை வச்சுக்காத, அதே இதையும் துத்தின்னு வீட்டில் வந்துடாதுன்னு. ஜன்னல் வழியாக அவர் வாக்கிங் போகிறத பார்த்துட்டு ஒரு நாள் வாங்க மாமான்னு அவர் மாஸ்கோட உள்ளே வந்தார். ஹாலில் உட்கார வச்சு வீட்டுக்குள்ளே உள்ளே போய் எங்கள் வீட்டம்மா கிட்ட ஒரு கப்பு காஃபி வாங்கி அந்த கையில் கொடுத்தேன். மாஸ்கை எடுத்துட்டு குடிச்சிட்டு கண் கலங்க நின்னார். ஏமாமா கண் கலங்குறீங்கன்னு. நீ யார் பெத்த புள்ளையோ தெரியலடா, என் அண்ணன் பொண்ணை கட்டினதுனால தானே எனக்கு இந்த உரிமை கொண்டாடுற, பெத்த புள்ள கூட என் மேலே அக்கறை காட்டலடா, நான் நல்லா இருக்கணும் தாண்டா காலங்காத்தால கூப்பிட்டு கபசுர குடிநீர் கொடுத்தேன்னாரு. அது நான் கொடுத்தது காப்பியா? அது அவருக்கு கஷாயமா தெரியுது. அப்பதான் நினைச்சேன், மனுஷன் பாதிக்கிறதை விட பயந்து போயிருக்கிறான் போல இருக்குதுன்னு. அந்த டம்ளரை கொண்டு போய் உள்ள கொடுத்தேன். எங்க வீட்டம்மா சொல்லிச்சு, எங்க சித்தா சித்தப்பா என்ன சொன்னார்னு. பல வருஷமா நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா அதை இப்ப சொல்லிட்டு போட்டாருன்னு. வாழ்க்கையில எதையும் ரசிங்கம்மா. பசங்க படிக்கிறதெல்லாம் சொன்னார். இப்பெல்லாம் என்ன பிரில்லியண்டா இருக்குதுங்க பசங்க. நான் எப்போ முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக இருந்தவன், அதனால சொல்றேன். ஆண் பையனுக்கும் பெண் பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கையா? ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் ஒரு பெண் பிள்ளையை எழுதும். என்னம்மா நான் சொல்றது சார் தானே? தெரியாட்டா கூட பக்கம் பக்கமா நம்மால் தான் எழுதுவான். அதில் ஒரு தடவை எழுதியிருந்தான் சார், இந்த பேப்பர்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரைகன்னு ஒருத்தன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டன்னு எழுதிட்டான். நிஜமா இன்னும் வந்து எழுதியிருக்கான், சிலப்பதிகாரத்தை ஏற்றியவர் யாருன்னு ஏன் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டிருக்கான் சார். பூகம்பம் எப்படி வரும்னு கேட்டிருந்தேன். ஒருத்தன் எழுதிக்கிறான், பூகம்பம் கடல் கொந்தளிக்கும், வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய்விடுவார்னு என்னதான் சார் எழுதியிருந்தான். அப்புறம் கூப்பிட்டு நான் கேட்டேன், அப்போ ஏன்டா அப்படி எழுதுனேன்னு. ஓன்னு அழுதான் சார். பரவாயில்ல, செஞ்ச தப்புக்கு வருந்துற போலகுதுறான்னு சொல்லி பாராட்டினேன் சார். அதுக்கெல்லாம் அழுவல சார், நீ படிச்சு பார்த்து திருத்துவன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. அதனால அந்த சங்கடங்கள்லாம் கூட நாங்கள் எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவான்னு சொன்ன மாதிரி அந்த ரசனை, அந்த ரசனை தான் சார். அந்த ரசனை இருந்தாதான் நம்ம ஆட்சியை ரசிக்க முடியும். விளையாட்டுக்கு இல்லை, வேடிக்கை இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட தாய்மார்கள் சொல்றேன், சந்தோஷமா ரசிங்க. அன்னைக்கு கூட ஒருத்தன் புருஷன் வீட்டு சேர்ல உட்காந்துங்கிறான். அந்த அம்மா சொல்லுது, வீட்டுக்காரம்மா ஏங்க நான் வெளியில போறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னடி வேணும்னா.
அந்த அம்மாவே சிரிச்சிட்டுது, அந்த அம்மாவே சிரிச்சது. கலகலப்பா இருங்க ஐயா. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம முத சோர்ந்துடக்கூடாது. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் அறியாம. இப்போ அது தம்பி சொன்னார் மோகன சுந்தரம், கொரோனா பீரியட்ல நாங்கள் இந்த ஜூம்ல மீட்டிங் பட்ட இவ்வளோ பெரிய கூட்டத்தை கண் முன்னால பார்க்கறது பெரிய பாக்கியமா கருதுகிறோம். பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியட்ல ஒரு ஜூமுக்கு முன்னாடி உக்காந்துருப்போம். என்ன கொடுமை தெரியுமா? என்னையே பார்த்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன். என் பேத்திங்க ரெண்டும் வாண்டங்க சின்னது ஓடி வரும். எங்க வீட்டம்மா சொல்லும், தாத்தா தனியா பேசிங்கிறத அந்த பக்கம் போவாதீங்கன்னு. அப்படி ஒரு கொடுமைப்பட்டேன். அது விட்டு அதை விட பெரிய வேடிக்கை தெரியுமா? பஹ்ரைன்ல, அபுதாபில, சிங்கப்பூர்ல மூணு பேச்சாளர்கள், புலம் பெயர்ந்தவர்கள்னு தலைப்புல, நிலம் சார்ந்தவர்கள்ன்றதுல நாகப்பட்டினத்துல, விழுப்புரத்துல, சென்னையில மூணு பேச்சாளர்கள் தேர்ந்தெடுத்து நான் தான் நடுவர். pattimandram நடக்குது. நானே சொன்னேன், நேரடியாக இருக்கிறதுனால நான் நிறுத்த கிருத்த முடியாது, அவங்கவுங்களா நேரம் வச்சுங்க, ஏழு ஏழு நிமிஷத்துல முடிங்கன்னு. இந்த நாகப்பட்டினத்து அம்மா மட்டும் என்னமோ தெரியல மறந்து ஏழு பதினேழு ஆகி போச்சு. எனக்கு மனசு துடிக்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், அது கவனிக்கவே இல்லை. பதினேழு இருபத்தி ஏழு போகுது. எனக்கு மனசு கேட்கல. அவங்க வீட்டுக்காரனுக்கு ஃபோன் அடித்தேன், அடே கொஞ்சம் நிறுத்த சொல்கிறா, நேரம் ஆயிங்குதுன்னு. அதுக்கு அவன் சொன்னா, அது ஆரம்பிச்சா நிறுத்தாதுன்னு தெரிஞ்சுதான் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் வந்துட்டேன். ஒன்று ஒன்று செய்யி, அது நிறுத்திட்டுதுன்னா எனக்கு சொல்லு, நான் வீட்டுக்குள்ளே வரேன்னா. இப்போ அவனை உதவிக்கு கேட்க போய் இப்போ நான் அவனுக்கு உதவுற அளவுக்கு வந்துட்டேன்னா வாழ்க்கையை ரசிங்க சார். எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா இறைவான்னா நீங்க ரசிக்கணுமா? நல்லதை பாராட்டணும் சார். நல்லதை பாராட்டுறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். என்ன நம்ம சிந்திக்கலாம் தெரியுமா சார்? என்கிட்டயே படித்தான் சார் முருகேசன் பையன், எயித்து ஸ்டாண்டர்டில் படிக்கிற போது அஞ்சு சப்ஜெக்டில் காப்பி அடிச்சான்னு சொல்லிட்டு இப்போ இப்போ எல்லாம் டிசி கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துட்டுது. டேய் டிசி கொடுங்கன்னு தான் சார், என்னால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா. டேய் பிரச்சனையே உனக்கு தான்டா, எனக்கு இல்லைடான்னு. இல்லை இல்லை சார், எல்லாரும் வந்து ரிப்போர்ட் பண்ணதை நான் பார்த்துட்டேன், அதனால் நீங்கள் கொடுத்துருங்க டிசின்னா. சார் பத்து வருஷத்துக்கு பிறகு பார்க்குறேன் சார், நான் அந்த முடிச்ச ரோடு பக்கமாக காரில் வரேன் சார், அவன் கான்டஸாவை காரில் வரான், நான் பழைய ஸ்கூ காரில் வரேன் சார். இறங்கி அவனை போய் விசாரிச்சேன், என்னடா முருகேசன் நல்லா இருக்கிறேன்னா. சார் நல்லா இருக்கிறேன் சார், இப்போ அஞ்சு ஜெராக்ஸ் கடை வச்சுக்கிறேன்னா. பரவாயில்ல, அன்னைக்கு அஞ்சு சப்ஜெக்டில் காப்பி அடிச்ச, இப்போ அஞ்சு சப்ஜெக்டில் எது ஜெராக்ஸ் எடுக்கிறியாடா, அந்த கடையில் வச்சு காப்பி எடுக்கிறியாடான்னு. அன்னைக்கு மாதிரியே பேசுறீங்க சார்னா. எதுக்கும் ஒரு கடை ராதா நகரில் இருக்குது, குரோம்பேட்டில் வந்து பாருங்கன்னா. சார் சாயந்தரமாக போகிறேன் சார், எதிரில் மூணு கடை வச்சுக்கிறான் சார், ஜெராக்ஸ் கடை, ஒருத்தன் கூட இல்லை, இவன் கடையில் பத்து பேர் கியூவில் நிற்கிறான் சார். என்னடா இவன் கடையில் பத்து பேர் கியூ நிற்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு பார்க்குறேன். தொழில்நுட்பமாக எழுதிக்கிறான், முருகேசன் உரிமையாளர், இங்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், இந்தி அனைத்து மொழிகளிலும் ஜெராக்ஸ் எடுக்கப்படும் எழுதிக்கிறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், கடைன்னா மாடர்ன் டெக்னாலஜி கடை இவன் தாண்டான்னு. அதுக்கு அந்த மிஷினுக்கு மொழியாக தெரியும், எதை கொடுக்குறோமோ அது வரப்போகுது. அது எதிரில் இருக்கிற மூணு கடைக்காரனுக்கு தெரியல, இவன் ஒருத்தன் தான் தெரிஞ்சு வச்சிருந்தான் பார்த்தீங்களா. அவன் திறமைசாலி, இவன் புத்திசாலி. புத்திசாலித்தனத்தை தான் நாங்கள் பிள்ளைகள் மதிக்கணும். பிள்ளைகளை மதிங்கய்யா. அன்னைக்கு கூட ஒரு பையன் வீட்டுக்குள்ள ஓடி அந்த அப்பா கிட்ட சொல்றான், அப்பா நான் எல்லாத்துலயும் நூத்துக்கு நூறு வாங்கிட்டேன், என்னப்பா நினைப்பான்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னாரு. அப்படிலாம் உனக்கு வரக்கூடாதான் தான் முப்பது முப்பது வாங்கியிருக்கிறேன் நான்.
பிள்ளைகளுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டுங்க. அவன்லாம் என்னமா சிந்திக்கிறான் தெரியுமா சார்? போன வாரம் எங்கள் வீட்டில் ஒரு எங்கள் தம்பி வந்தான், தம்பியினுடைய பேரன் வந்தான், சின்ன பொடி பையன் சார், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் அது. அவங்ககிட்ட ரெண்டு ரூபா கொடுத்து பக்கத்து தெருவில் முதல்ல பெங் பெட்டி கடை இருக்குதுடா, அங்கே போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாடான்னு. அப்படி திரும்ப நான் திரும்பி ஒருவேளை கடை மூடி இருந்தா என்னப்பா என்ன தாத்தா பண்ணுறதுன்னா, மூணாவது கடை இருக்குது அங்கே வாங்கிட்டு வாடான்னா, அங்கே வெத்தலை இருந்து பார்க்க இல்லைன்னா என்ன செய்யறதுன்னா, கோடியில் ஒரு கடை இருக்குது அதுவும் மூடி இருந்தா என்ன பண்ணுறதுன்னா, திரும்பி வந்துடுறான்னா அதுக்கு எதுக்கு போகணும்னா. இன்னைக்கு எவ்வளோ சாமர்த்தியம். பேச பசங்களோட பேசுங்கய்யா, அவனுக்கு சொல்லிக் கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.